Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா T.nagar Ranganathan ஸ்ட்ரீட்டில் இருக்க சரவணா செலிப்ரிட்டி ஷாப்புக்கு தான் வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த நூறுரூபா பொருள் வந்து ரங்கநாதன் ஸ்ட்ரீட்லேயே எல்லா கடையிலையுமே வச்சுருக்காங்க. இது வந்து நம்ம ஃபஸ்ட்டு போட்ட கடைக்கே நாலு கடை தள்ளி இருக்கக்கூடிய சரவணா ஸ்டோரில் தான் இருக்குது. இங்கேயுமே பார்த்தீங்கன்னா குவிச்சு வச்சுருக்காங்க, அவ்வளோ பொருள் இருக்குது. நம்ம இதுவரை பார்த்த கடையை விட இந்த கடையில் பார்த்தீங்கன்னா நிறைய வந்து கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. இதுக்குன்னே நூறுரூபா பொருளுக்குன்னே பார்த்தீங்கன்னா நாலு இடத்துல வந்து தனித்தனியாக போட்டு வச்சுருக்காங்க. நம்ம ஷாப்புக்குள்ளே போன உடனே ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா நூறுரூபா பொருள்னு போட்டு இந்த பொருளெல்லாம் வச்சுருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த பாத்திரம் தேய்க்கக்கூடிய நார் இதெல்லாமே அங்கே பார்த்தது தான். டிஷ்யூ பேப்பர் அங்கே இல்லை, இங்கே வச்சுருக்காங்க. வாலில் கிச்சனில் ஒட்டக்கூடிய இந்த ஸ்டிக்கர்லாம் பார்த்தீங்கன்னா அந்த சரவணா ஸ்டோர்லேயும் இருந்துச்சு. இங்கே நிறைய அதுலேருந்து கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்குது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நூறுரூபாய்க்கு போட்டிருக்காங்க. அதுலேயே வந்து அது எத்தனை சென்டிமீட்டரில் இருக்குது எல்லாமே அதில் வந்து மென்ஷன் பண்ணி தான் போட்டிருக்காங்க. இந்த இடிக்கக்கூடிய இந்த கல் பார்த்தீங்கன்னா இதுலேயே சின்ன கல் இருக்குது, கொஞ்சம் பெரிய சைஸில் கல் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ் தான் போட்டிருக்காங்க. இந்த டஸ்ட்பின் கவர் அங்கே இருந்தது தான் இங்கேயும் இருக்குது. இங்கேயுமே பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் கண்டெய்னரில் அவ்வளோ வெரைட்டி வச்சுருக்காங்க. இதுக்கு அடுத்தது உள்ளே போனீங்கன்னா ஒரு ஸ்டெப் இறங்கி உள்ளே போகிறது மாதிரி இருக்கும். அங்கே ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் ஐட்டம் தான். இந்த ஷாப்பு நிறைய பேருக்கு தெரியலை. இந்த ஷாப் வந்து வீடியோவில் நிறைய பேர் போடாதனால தெரிய மாட்டேங்குது. நீங்கள் ஃபஸ்ட்டு ஷாப்புக்கே நிறைய பேர் போயிடுறாங்க. இந்த ஷாப்லேயும் நிறைய வந்து கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. இந்த ஷாப்லலாம் அந்த ஷாப்பில் பார்க்காத நிறைய கலெக்ஷன்ஸும் இங்கே இருக்குது. இந்த சரவணா ஸ்டோரில் கண்டிப்பாக டேரெக்டாக ஷாப்பை நீங்கள் விசிட் பண்ணி பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு தெரியும். இங்கே ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது. நிறைய யூஸ்ஃபுல்லான கலெக்ஷன்ஸும் நிறைய வச்சுருக்காங்க. இல்லை எத்தனை பேருக்கு இந்த கடை தெரியும் அப்படிங்கிறத எனக்கு கீழே கமெண்டில் சொல்லுங்கள். எத்தனை பேர் நூறுரூபா கடையில் போய் விசிட் பண்ணீங்க அப்படிங்கிறத எனக்கு கீழே கமெண்டில் சொல்லுங்கள். இது பார்த்தீங்கன்னா இந்த லைட்டர் இது வந்து நூறுரூபாய்க்கு ரொம்பவே ஒர்த்து. ஏன்னா அதில் நாலு பொருள் சேர்த்து வச்சுருக்காங்க. இந்த ஹேங்கர்லாம் பார்த்தீங்கன்னா இது உட்டன்ல இங்கே வச்சுருக்காங்க. அங்கே உட்டனில் இல்லை, இங்கே உட்டன்லேயும் அந்த மாதிரி ஹேங்கர்லாம் வச்சுருந்தாங்க. இந்த மிரர்லாம் நான் இங்கே தான் பார்க்குறேன், அங்கே பார்க்கல. இங்கே வந்து அங்கே இல்லாத கலெக்ஷன்ஸும் நிறையவே இருக்குது. இதெல்லாம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. நூறுரூபாய்க்கு ரொம்பவே ஒர்த்துன்னு சொல்லலாம். இது வந்து ஸ்டாண்டு மாதிரி வச்சு ரெண்டு சைட்லேயும் வைக்கிற மாதிரி உள்ள மிரர். இந்த நைஃபெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் இங்கே தான் பார்க்குறேன், அங்கே நான் பார்க்கல. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய சைஸில் இருக்கக்கூடிய நைஃப். அது ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு நல்லா வெயிட்டாக தான் இருந்துச்சு. இதெல்லாம் பாருங்கள், எல்லாமே இது அங்கே இருந்தது தான் இங்கே இருக்குது. ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு கிளாஸ் ஐட்டம்ஸ் நிறைய வச்சுருக்காங்க. இங்கேயும் வந்து ஆயில் ஊற்றக்கூடிய அந்த கிளாஸில் இருக்கக்கூடிய ஜார் இங்கேயும் வச்சுருக்காங்க. இதுவுமே அரை லிட்டர் தான், ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு போட்டிருக்காங்க. இது வாங்குறீங்கன்னா மேலே உள்ள அந்த கேப் வந்து செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கோங்க. அது ஒர்க் ஆகுதான்னு பார்த்துட்டு வாங்குங்க. இதுலேயும் கலெக்ஷன்ஸ் இருக்குது. டீ குடிக்கக்கூடிய இந்த கப்பு பார்த்தீங்கன்னா ஆறு கப்பு சேர்த்து ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு போட்டிருக்காங்க. இதில் வந்து நிறைய வந்து டிசைன்ஸ் வச்சுருக்காங்க. கீழே பார்த்தீங்கன்னா அவ்வளோவுமே அதில் உள்ள கலெக்ஷன்ஸ் தான் இருக்குது. இதில் கீழே இருக்கக்கூடிய இந்த மூடி போட்ட பக்கெட் பார்த்தீங்கன்னா நூறு ரூபாய்க்கு தாராளமாக வாங்கலாம். ரொம்ப பெரிய சைஸில் இருக்கக்கூடிய பக்கெட் தான். நம்ம இப்போ அரிசி ஏதாவது கொட்டி வைக்கணும்னா நம்ம இதில் கொட்டி வச்சுக்கலாம். ஏன்னா ரொம்ப பெரிய சைஸில் இருக்குது. இது தாராளமாக நூறுரூபாய்க்கு வாங்கலாம். அடுத்து இருக்கக்கூடிய இந்த டஸ்ட்பின்மே பார்த்தீங்கன்னா நூறுரூபா தான். இங்கே வந்து ட நூறுரூபாய்க்கு நிறைய வந்து பிளாஸ்டிக்கில் நிறைய ஐட்டம் வச்சுருக்காங்க. இங்கேயும் அதே மாதிரி பவர் சோப்பு, அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த தட்டு, இந்த பேஷன் இதெல்லாம் அங்கே பார்த்தது தான். அதே இதுதான் இங்கேயும் வச்சுருக்காங்க. இந்த பெரிய சைஸில் கொஞ்சம் வச்சுருக்காங்க. இதுலேயே பார்த்தீங்கன்னா நிறைய வந்து வெரைட்டி வச்சுருக்காங்க. இதுக்கு அந்த சைடு போனீங்கன்னா ஃபுல்லாகவே உங்களுக்கு சில்வரில் அவ்வளோ ஐட்டம்ஸ் வச்சுருக்காங்க. இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நல்லா இருக்குது. மூணு இடத்துலையும் சேர்த்து ஸ்பூனும் இருக்குது.
நைட்டியில் பார்த்தீங்கன்னா இந்த ஷாப்பில் இலாஸ்டிக் நைட்டிலே அவ்வளோ வெரைட்டி வச்சுருக்காங்க. ப்ளஸ் லுங்கி வச்சுருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா செப்பல்ஸுமே ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு போட்டிருக்காங்க. இந்த நைட்டி எல்லாம் பார்த்தீங்கன்னா எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் சைஸ் இருந்ததை பார்த்தேன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக்கில் மூணு கண்டெய்னர் சேர்த்து வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் வருது. நான் பார்த்த ஷாப்லேயே இந்த ஷாப்பில் ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது. நான் வந்து டி நகர்லேயே ரெண்டு ஷாப் வீடியோ போட்டிருக்கேன். இது மூணாவது ஷாப்பு. அந்த ரெண்டு ஷாப்பை விட இந்த ஷாப்பில் வந்து நிறைய வந்து கலெக்ஷன்ஸ் இருக்குது. பில்லோ கவர்லேயே பார்த்தீங்கன்னா இங்கே ஏகப்பட்ட வெரைட்டி வச்சுருக்காங்க. நிறைய டிசைன் இருக்குது. நாலு பில்லோ கவர் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு கொடுக்குறாங்க. இதோட குவாலிட்டி நீங்கள் செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கோங்க. நிறைய டிசைன்ஸ் வச்சுருக்காங்க. இது கீழே ஃபுல்லாக இருக்குது எல்லாமே பில்லோ கவர் தான். இதுக்கு அடுத்த செக்ஷன்லேயும் ஃபுல்லாக பில்லோ கவர் தான். பில்லோ கவரே பார்த்தீங்கன்னா நாலு இடத்துல மடிச்சு மடிச்சு வச்சுருக்காங்க. இது ரெண்டாவது, இதில் இருக்கிறதும் பில்லோ கவர் தான். இந்த சைடு ஃபுல்லாகவே ஜென்ஸுக்குள்ள round neck T-shirt X L size வச்சுருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா டிஷர்ட்லேயே நிறைய வெரைட்டி வச்சுருக்காங்க. இதுக்கு அந்த சைடில் ஃபுல்லாகவே தொங்க விட்டுருக்காங்க அந்த டிஷர்ட் எல்லாமே. இந்த டஸ்ட்பின் பார்த்தீங்கன்னா டஸ்ட்பினோட சேர்த்து அள்ளக்கூடிய ஒரு முறமும் வருது. அது கூடவே ஒரு மக்கும் சேர்த்தே வருது. இங்கே பாருங்கள், இந்த சைடு ஃபுல்லாக அந்த பிளாஸ்டிக். இதுலேருந்து கீழே இறங்கினீங்கன்னா ஃபுல்லாகவே பிளாஸ்டிக் ஐட்டம் வச்சுருக்காங்க. நான் சொன்னக்கூடிய அந்த உட்டன் ஹேங்கர் இதுதான். இது மூணு ஹேங்கர் சேர்த்து பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ் போட்டிருக்காங்க. ரொம்ப திக்கான குவாலிட்டியில தான் இருக்குது. இது மூணு ஹேங்கர் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு தாராளமாக வாங்கலாம். ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருந்துச்சு. இந்த மாதிரி சில்வரில் பிடி உள்ள இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு தாராளமாக வாங்கலாம். இது கொஞ்சம் திக்கான குவாலிட்டியில தான் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா சில்வரில் அந்த தாம்பல தட்டு மாதிரி பெரிய தட்டு. இது ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு தாராளமாக வாங்கலாம். ரொம்ப பெரிய சைஸில் இருக்குது. வீடியோவில் சின்னதாக தெரியுது, இது ரொம்ப பெரியதாக இருந்தது. இது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு சின்ன தட்டு இருக்குது. இதுவுமே ஹண்ட்ரட் ருபீஸ் தான். இந்த சைடில் பார்த்தீங்கன்னா சின்ன பிள்ளைகளோட பேண்டிஸ் எல்லாம் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு ஆறு பேண்டிஸ், சில இதில் நாலு பேண்டிஸ் சைஸுக்கு தகுந்தாப்புல வச்சுருக்காங்க. இந்த டிஷர்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒன்லி ரவுண்ட் நெக் மட்டும்தான் வச்சுருக்காங்க. எக்ஸ்எல் எல் இந்த ரெண்டு சைஸும் பார்த்தேன். வேறு என்னென்ன சைஸ் இருக்குன்னு தெரியல. நீங்கள் நேரில் போய் செக் பண்ணி பாருங்கள். டிஷர்ட்லேயுமே கொஞ்சம் நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க இந்த ஷாப்பில்.
இந்த சைடில் பார்த்தீங்கன்னா இதெல்லாமே குவிச்சு வச்சிருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா சில்வர் ஐட்டம் மட்டும்தான் வச்சுருக்காங்க. இதில் ரெண்டு டிஃபன் பாக்ஸ் சேர்த்து ஹண்ட்ரட் ருபீஸ் போட்டிருக்காங்க. ஒன்று ஃபிஃப்டி ருபீஸ் தான் வருது. இந்த மாதிரி சில்வரில் வந்து நிறைய வந்து வெரைட்டிஸ் நிறைய வச்சுருக்காங்க நூறு ரூபாய்க்கு இந்த கடையில். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நூறு ரூபாய்க்கு மூடி போட்ட பாத்திரம். மூடி போட்ட பாத்திரத்துலேயே பார்த்தீங்கன்னா நிறைய வச்சுருக்காங்க. இதெல்லாம் ரொம்ப திக்காக இருந்துச்சு. இதெல்லாம் நூறு ரூபாய்க்கு தாராளமாக இந்த மூடி போட்ட கண்டெய்னர்லாம் வாங்கலாம். ரொம்பவே வந்து குவாலிட்டி நல்லா இருந்தது. இன்னும் பார்த்தீங்கன்னா இதில் நிறைய வந்து வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க. சில்வர்லேயே நிறைய இருக்குது. இங்கே இட்லி தட்டு, இடியப்ப தட்டு ரெண்டுமே தனித்தனியாக இருக்குது. இடியப்ப தட்டு கூட பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளரும் சேர்ந்து வருது. நூறு ரூபாய்க்கு இது தாராளமாக வாங்கலாம். இந்த தட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா மூணு தட்டும் ப்ளஸ் வந்து ஒரு டம்ளரும் சேர்த்து வருது. இதில் பார்த்தீங்கன்னா மூணு தட்டு அந்த ஸ்டாண்டோட சேர்த்து வந்து ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு போட்டிருக்காங்க. இட்லி தட்டு, இடியப்ப தட்டு எல்லாமே இந்த சைட்லேயே தான் இருக்குது. இதில் லாஸ்ட்டில் போனீங்கன்னா ஃபுல்லாக அந்த வெரைட்டி தான். இந்த முறம் எல்லாம் பார்த்தீங்கன்னா இதில் நிறைய கலர்ஸ் வச்சுருக்காங்க. ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு கொஞ்சம் பெரிய சைஸில் இருக்கக்கூடிய முறம் தான். இந்த கடையில் நீங்கள் ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸில் போன உடனே எந்த சைடு திரும்பினாலும் பார்த்தீங்கன்னா நூறுரூபா பொருளாக தான் இருக்குது. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சைடு ஃபுல்லாக மட்டும்தான் இருந்தது அந்த கடையில். இந்த கடையில் பார்த்தீங்கன்னா இந்த சைடு திரும்பினாலும் நூறுரூபா பொருள், அந்த சைடு திரும்பினாலும் நூறுரூபா பொருள், ஃபுல்லாகவே நூறுரூபா பொருளை நிறைய குமிச்சு வச்சுருக்காங்க.
இந்த கடையில் போனீங்கன்னா இங்கே இல்லாத கலெக்ஷன்ஸே இல்லை. நூறுரூபாய்க்கு அவ்வளோ கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. இந்த டம்ளர்லாம் பாருங்க, கைப்பிடியோட சேர்த்து மூணு டம்ளர்லையுமே கைப்பிடி இருக்கு. ரொம்ப குவாலிட்டி நல்லா இருக்கு. இந்த மாதிரி டம்ளர்லாம் மூணு டம்ளர் நூறுரூபாய்க்கு தாராளமாக வாங்கலாம். ஏன்னா திக்காக தான் இருக்கு. மூணு டம்ளருமே கைப்பிடி இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே டம்ளர் ஐட்டம் தான் வச்சுருக்காங்க. ஒரு சைடு ஃபுல்லாக. இதில் பார்த்தீங்கன்னா டம்ளர்ல நிறைய வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க. சில இதில் ரெண்டு டம்ளர் போட்டிருக்காங்க, சில இதில் நாலு டம்ளர் இருக்குது, மூணு டம்ளர் இருக்குது. இந்த சைடு பார்த்தீங்கன்னா அலுமினியம், சில்வர் இதெல்லாம் சேர்த்து வச்சுருக்காங்க. இந்த மாதிரி கைப்பிடி இருக்கக்கூடிய சின்னதாக தான் இருக்குது. இது தாளிக்கிறதுக்கு, அப்புறம் சின்னதாக கொஞ்சமாக குழம்பு ஏதாவது வைக்கணும் அப்படின்னா இதில் வச்சுக்கலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நூறுரூபாய்க்கு வச்சுருக்காங்க. இது அலுமினியத்துலேயும் போட்டிருக்காங்க, இந்த மாதிரி ஸ்டீல்லையும் போட்டிருக்காங்க. இந்த கரண்டி எல்லாம் மூணு கரண்டி நல்ல திக்கான குவாலிட்டியில தான் இருக்குது. இது மூணுமே சேர்த்து வந்து ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு போட்டிருக்காங்க. ஒரு ஜல்லி கரண்டி, ஒரு தோசை திருப்பக்கூடிய கரண்டி, ஒரு வந்து குழம்பு மாவு இதெல்லாம் ஊத்துற மாதிரி ஒரு கரண்டி, மூணு கரண்டி சேர்த்து நூறுரூபாய்க்கு போட்டிருக்காங்க. இங்கே வந்து எல்லாமே தனித்தனியாக பிரித்து ப்ராப்பராக வச்சுருக்காங்க. இதெல்லாம் பாருங்கள், பிடி உள்ளதெல்லாம் தனியாக, இந்த மாதிரி வந்து சில்வரில் பானை மாதிரி உள்ளதெல்லாம் தனியாக அந்த மாதிரி வச்சுருக்காங்க. இந்த செம்பெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப திக்காக தான் இருக்குது நூறுரூபாய்க்கு. ஆனால் கொஞ்சம் சின்ன சைஸில் தான் இருக்குது. நீங்கள் செக் பண்ணி வாங்குங்க. செம்புலே பார்த்தீங்கன்னா ஒரு நாலு வெரைட்டி இருந்துச்சு. இந்த சில்வர் பாத்திரம்லாம் வச்சிருக்கிறதுக்கு ரைட் சைடில் கீழே இறங்குனீங்க அப்படின்னா ஃபுல்லாகவே பிளாஸ்டிக் வெரைட்டிஸ் தான் வச்சுருக்காங்க. இந்த பாருங்கள், இந்த மாதிரி பெரிய பிளாஸ்டிக்கில் நம்ம பாத்திரம்லாம் கழுவி கமுத்துறது மாதிரி உள்ள பேஷன்லாம் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு அவ்வளோ குமிச்சு வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், இதெல்லாம் ரொம்ப தாராளமாக ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு வாங்கலாம். இங்கே பேஷன்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டி வச்சுருக்காங்க. பிளாஸ்டிக்கில் ரொம்ப திக்கான குவாலிட்டியில். இங்கே பாருங்கள், இது ஒரு சைஸ்னால் அடுத்தது பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் பெரிய சைஸில் வச்சுருக்காங்க. நமக்கு எந்த மாதிரி டிசைனில் வேணும், எந்த மாதிரி மாடலில் வேணுமோ எல்லா மாடல்லையும் நூறுரூபாய்க்கு இங்கே வச்சுருக்காங்க. இது வந்து அடுத்தது கொஞ்சம் பெரிய சைஸில் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா அதுலேருந்து கொஞ்சம் டிஃப்ரெண்டான மாடலில் அகலமாக இருக்கக்கூடிய பேஷன். பேஷன்லேயே ஒரு நாலஞ்சு வெரைட்டியில் இந்த சைடு ஃபுல்லாக பாருங்கள் அடுக்கி வச்சுருக்காங்க. இது எல்லாமே இது வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான மாடலில் வரக்கூடிய பேஷன் தான். நீங்கள் இங்கே போய் நேராக செக் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த பிடி உள்ள மூடி போட்ட பாத்திரத்துலையுமே பார்த்தீங்கன்னா நாலு வெரைட்டி வச்சுருக்காங்க. தொடப்பம், அப்புறம் ஒட்டரை அடிக்கக்கூடிய இந்த ஸ்டிக்கு, இது எல்லாமே ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு போட்டிருக்காங்க. நீங்கள் பார்த்து செக் பண்ணி பார்த்துட்டு இது ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு வாங்கலாமான்னு பார்த்துட்டு வாங்குங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த நம்ம உட்காரக்கூடிய ஸ்டூல்லே பார்த்தீங்கன்னா நிறைய வந்து நாலஞ்சு வெரைட்டி இங்கே பார்த்தேன். எல்லா கடையை விட இந்த கடையில் நிறைய வந்து வெரைட்டி இருக்குது. ஒவ்வொரு பொருளுமே வெரைட்டிஸ் நிறைய வச்சுருக்காங்க. நீங்கள் டி நகர் போகிறீங்கன்னா இந்த ஷாப்பை மறக்காமல் விசிட் பண்ணி பாருங்கள். இங்கே வந்து திங்ஸ் ஏகப்பட்டது வச்சுருக்காங்க. இங்கே வந்து நிறைய பேருக்கு தெரியலை, அதனால இங்கே கலெக்ஷன்ஸ் நிறைய இன்னும் அப்படியே இருக்குது. எல்லாருமே வந்து டி நகரில் ஃபஸ்ட்டு ரங்கநாதன் ஸ்ட்ரீட்டில் ஏறினோன்னா அந்த கடையை தான் எல்லாரும் ஃபோக்கஸ் பண்ணி அங்கே நிறைய கூட்டமாக இருக்குது. இந்த கடை நிறைய பேர் வீடியோ போடாதனால தெரியலை. கண்டிப்பாக இந்த ஷாப்பையும் நீங்கள் விசிட் பண்ணி பாருங்கள். இந்த பிடியுள்ள கப்பெல்லாம் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு தாராளமாக வாங்கலாம். இந்த சைடு ஃபுல்லாக பாருங்கள், நிறைய வெரைட்டிஸ் இருக்குது.
நீங்களும் வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா டேரெக்டாக போய் ஷாப்பை விசிட் பண்ணி பார்த்துட்டு கலெக்ஷன்ஸ் எல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத எனக்கு கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்னும் என்னோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கிட்ட இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸில் உங்களை மீட் பண்ணுறேன். பாய். Thanks for வாட்சிங்.